அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஆமா, என்ன என் கட்சி தொண்டர்களே, என்ன எப்பா நான் தான் மைக்கு பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நீ தலைவரா நான் தலைவரா?
வாடிக்கையாளர்களே, சரி, சரி, நீங்க தான் தலைவர், இது உங்க மைக்கு தான்.
நீ சுரண்டாதப்பா. நீ என்னப்பா என்னத்தை சுரண்டிக்கிட்டே இருக்க, வேலையை பின்னாடி நின்றுக்கிட்டு? நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல. என்ன உங்களுக்கு உதவி வேணாலும் நான் செய்யறேன். என் கட்சியில் சேர வந்த நண்பர்களே,
ஆமா, ஒரு கட்சியில வந்து சேர்ந்து சேர்ந்து எல்லாருமே பூரா ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க.
நண்பர்களே, என் தோழர்களே, இளைஞர்களே, என் கட்சியில் வந்து
சரி, அட ஏங்க நீங்க வேற, 4 பேர் சேர்ந்து அங்க இருக்க கட்சியை உடைச்சுப்புட்டு.
என் கட்சியில் இணைய வந்திருக்கும் இளைஞர்களே, சும்மா இரியா, பேசிக்கிட்டு இருக்கேன்ல, பேசாம இரியா.
ஆமா, அவர் வந்து கிழிச்சாரு கட்சியில. உனக்கு பேசிட்டு இருந்தா நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
என் நண்பர்களே, என் மக்கள் தோழர்களே, ஐயா சும்மா சும்மா இரியா.
சரி பேசு பேசு. ஆமா, மக்கள் தோழர்களே.
ஐயா நான் தலைவரா நீ தலைவரா?
சரி, நீங்க தான் தலைவர், நீங்க பேசுங்க பேசு.
அப்ப பேசாம இரு, பேசாம இரியா.
சரி சரியா.
சேலை வெட்டி தாரு, உங்களுக்கு 2000 ரூபாய் பணம் தாரு அப்படிலாம் சொன்ன மக்கள் யாருமே ஓட்டு போடல எனக்கு.
ஆமா. ஆமா, அவர் வந்து ஏன் கண்ணாடியே ஓசி கண்ணாடி, ஏன் கண்ணாடியா குடியா காசு.
இரியா, ஏன் நான் தலைவரா நீ தலைவரா? நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
நீங்க தலைவர், நீங்க தலைவர் தான். அதான் கண்ணாடி ஏன் கண்ணாடி.
மக்கள் வெள்ளத்தில் அழிஞ்சு இருந்தாங்க, அவங்களுக்கு நிவாரணம் கொடுத்துட்டு இருந்தேன்.
ஆமா ஆமா, ஒரு வெள்ளத்துல இருக்க விட்டு ஏன் மண்டை வெள்ளத்தை சொல்றாருங்க, நம்பாதீங்க, சும்மா பொய்யா சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
ஐயா சும்மா இரியா, சும்மா இரியா, நான் பேசிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
சரி, நான் பேசல பேசல நான் பேசல பேசல.
உங்களுக்கு இலவச வேட்டி சேலை வந்திருக்கும் நண்பர்களே,
பொங்கலுக்கு இங்க இருங்க. ம்.
சரி.
இளைஞர்களே, இளைஞிகளே, என் கட்சியில் வந்து சேருங்க.
ஆ
உங்களுக்கு நான் எல்லாம் நல்லதெல்லாம் செய்யறேன்.
சரி.
ஆனா எப்பா சும்மா இரு, என்ன நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நான் தான் தலைவரா நீ தலைவரா?
ஆமா, நல்லது தர்றேன் நல்லது செய்யறேன்னு
ஏய்யா,
ஏய் ஏப்பா சுரண்டிக்கிட்டே இருக்க, எதுக்கு சுரண்டிக்கிட்டே இருக்க?
நீங்க தான் தலைவர், நீங்க தான்.
உங்க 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 சின்ன எங்க உங்க சின்ன என்ன சின்னமுங்க?
என் சின்ன வந்து இளநி சின்னம்.
இளநீ சின்னம்மா?
ஆமா, வெட்டுறது புழக்கிறது.
இளநீ சின்ன. அப்படியா?
ஆமா,
ஆ
எப்படி இருக்கு இளநீ?
இளநி பச்சை கலர்ல இருக்கும், செவ்வாழை செவப்பா இருக்கும்.
அப்படியா?
அதான் என் சின்னம்.
அதான் உங்க சின்ன.
அன்பார்களே, தாய்மார்களே, தோழர்களே,
ஆமா, சரி.
ஆமா.
என் கட்சியில் வந்து சேரும் இளைஞர்களே, என்ன வெள்ள நிவாரணைக்கு நாங்க உங்களுக்கு என்ன வேணாலும் செய்யறேன்.
ஆ ஆ ஆ
என் கட்சியில வந்து நீங்க சேருங்க.
எல்லாம் சேர சேரட்டு காசை பூரா அவரே ஆட்டை போட்டு போயிருவாப்ல.
எப்பா நீ சும்மா இருப்பா, நான் மைக்கு பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுல இடையில நீ என்னப்பா சுரண்டிக்கிட்டே இருக்க, எதுக்கு சுரண்டிக்கிட்டு இருக்க?
ம்.
நீ பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
ஆ பேசிக்கிட்டு இருக்கியா?
ஆமா, அதனால
சரி, அப்புறம் நீ என்ன செய்வீங்க நீங்க?
மக்களுக்கு நான் நல்லது செய்யறேன்.
ஆ ஆ
என்ன செய்யணும்? நீங்க எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு நான் நல்லது செய்யறேன்.
அப்படியா?
ஆமா,
அப்படியே ஓட்டு போட்டு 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 எங்களுக்கு ஒண்ணுமே செய்யாம போயிட்டீங்களா? நீ உங்களுக்கு
ஏன் இப்பதான் வெள்ள நிவாரணைக்கெல்லாம் வேட்டி சேலை கொடுத்தேன், சாப்பாடு.
ஆ
போவர்களே, இளைஞர்களே, இளைஞிகளே, இளம் பெண்களே, என்ன வாலிபர்களே, வாலிபர்களே, வந்து என் கட்சியில் நீங்கள் சேருங்கள்.
ம் ம் இளம் பெண்களா? ஆ சரி.
உங்களுக்கு மேலும் மேலும் நல்லதை நான் செய்கிறேன்.
ம். அட ஏங்க நல்லது செய்யறேன் நல்லது செய்யறீங்க, எல்லாத்தையும் அரிசி ஒரு பூரா கொண்டு போயிருவாருங்க.
எப்பா சும்மா இருப்பா, நீ நான் மைக்கு பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுல இடையில இடையில பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நீ சுரண்டாதப்பா, நீ என்ன சுரண்டிக்கிட்டு இருக்க?
சரிங்க தலைவர், சரிங்க சரி.
மைக்கே இல்லையே.